அனைவருக்கும் வணக்கம். ஜூன் முப்பது நடக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகத்துவம் பெற்ற மகர ராசிக்கான சனி வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். எந்த தோல்வி வந்தாலும் அதை கண்டு துவண்டு போகாமல் மீண்டும் எழும் ராசி நீங்கள். உங்களுக்கு சனி பகவான் ஜூன் பனிரெண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை வக்ரகதியில பயணிக்கின்றார். மகர ராசியின் வீடு சனி. அதற்காக அவர் மகர ராசிக்கு கெடுதல் செய்ய மாட்டார் என்று கூற முடியாது. மகர ராசிக்கே ஸ்தானம் கர்மம். அது மட்டும் இல்லாமல் கர்மத்திற்கு அதிபதி சனி பகவான். அறியாமை உச்சகட்டத்தில் இருக்கும் இடத்துல அறிவும் உச்சகட்டமாக இருக்கும். ஒரு மனிதனின் விஷயங்களை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அவன் அதர்மத்திற்கு செல்கிறான். அப்படிப்பட்ட கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஏழரை சனியில் படாத பாடுபட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வரலாம். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலான காலகட்டம் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த காலத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் கை கூடுகிறது, இதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனை என்றால் அதை இந்த காலத்தில் தீர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்றபடி படிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. முப்பது ஐம்பதிலிருந்து வரக்கூடிய வயது உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள், திருமண முறிவு அடைந்தவர்களுக்கு இரண்டாவது திருமண வாய்ப்பு, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் அமைதல் உள்ளிட்டவை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். பலன்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி வக்ர பயிற்சியால் மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி அமையக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பயிற்சி மிக அற்புதமான ஒரு பலன்களாக தான் இருக்குது. சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக தான் இருக்குது. சனி அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறாரு.
அது மட்டும் இல்லாமல் இவர்தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடையப் போகிறார். கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். இதனால் இதுவரை பயிற்சி ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைகிற சனி பகவான் அதன் பின்பு அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்திற்கு அடைகிறார். ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பலன் சனிக்கு உண்டு. இது சிறு நகர்வு. சனியின் சிறு நகர்வு கூட ஒருவரின் வாழ்க்கையில புரட்டி போடும் குணம் கொண்டது. சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்யும், தூக்கி மிதிக்கவும் செய்யும். சனி எந்த திசையில செல்கிறார், உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் என்பதை வைத்து உங்களின் வாழ்க்கை மேலே போக போகிறது அல்லது கீழே விழப்போகிறதா என்று பார்த்து விடலாம். சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள், வீழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சனிதான் தற்போது வக்ர பயிற்சி அடைகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் நடக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு வருடம் உங்கள் வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்கு திருமண வாழ்க்கையில் நிலவிய பிரச்சனைகள் சரியாகும். இத்தனை காலம் மன வாழ்க்கையில் நிலவிய மோதல்கள் முடிவிற்கு வரும். மீண்டும் கணவன் மனைவி ஒன்றாக வாழும் வாய்ப்பு கிடைக்கும். மகர ராசிக்கு இரண்டாவது மூன்றாவது குழந்தை வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் குழந்தை பிறப்புல சிக்கல்கள் ஏற்படலாம். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பதவிகள் காலியாகும் வாய்ப்பு அதிகம். வேலையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்? வேலைகளில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடங்களில் நீங்கள் தான் வின்னர். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படலாம். நினைத்த வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நீங்கள் கடன் கொடுத்த திரும்பி கொடுக்காதவர்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு கேட்காமல் பணம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதனால் நீங்கள் நிறைய சுப செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும். கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளியூர் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். அப்பாவுடன் இருந்து பிணக்கு சரியாகும். குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் தீரும். படிப்பில் நிலவிய பிரச்சனைகள் சரியாகும். வியாபாரம் தொழில் நல்ல முறையில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் தங்கை அக்காவின் குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சனி பகவானுக்கு சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் சனி பகவான் கோவிலுக்கு சென்று நேருக்கு நேர் நிற்காமல் ஓரமாக நின்று சனி பகவானை முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி எள் போட்டு நீங்கள் சனி பகவானை மனதார வழிபட்டு வாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறு வணங்குவது ரொம்பவே நல்லது. கிரகங்களில் வலிமையானவர், தர்மாதிகாரி, யம தர்மராஜாவின் சகோதரர், இப்படி எல்லா சிறப்புகளையும் பெற்றவர் சனி பகவான். அவருக்கு பயப்படாதவர்கள் யாரும் இல்லை. காரணம், இவர் நீதிமான். எதை கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாப கிரகமாக சனி பகவான் கருதப்படுகிறார். சனி பகவானுக்கு பல பெயர்கள் இருக்கு. ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு தங்கிய கிரகம் சனி ஆவார். இவர் ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வர முப்பது வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம், கும்பம், உச்ச வீடு துலாம், நீச்ச வீடு மேசம், பகை வீடு சிம்மம். சனிக்கு உரிய கிரகமாக நட்பு கிரகமாக புதன், சுக்கிரன், ராகு, கேது, சம கிரகம் குரு, பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய். பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுக்கு சனி அதிபதியாக இருக்காரு. சனி திசை பதினோ பத்தொன்பது வருடங்களாக இருக்கு. சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரராக இருக்காரு. சனியின் வாகனம் காக்கை, எருமை, உலோக இரும்பு, வஸ்திரம் கருப்பு பூ போட்டது, நிறம் கருமை, திசை மேற்கு, தேவதை யமன், சாஸ்தா சமைத்த வன்னி, தானியம் எள்ளு, புஷ்பம் கருங்குவளை, சுவை கசப்பு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த சனி பகவானை நம்ம மனதார வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சனி பகவானுக்குரிய ஸ்தோத்திரம் பிரியர். சனி தோஷம் நீங்க சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளெண்ணம் நைவேத்தியம் படைத்து மனமுருகி சனி கவசம், சனீஸ்வர மந்திரங்களை உச்சரிப்பு செய்யலாம். இதுபோல செய்து வர சனி பகவானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முடிந்தவரை ஏழைகளுக்கு எள்ளெண்ணம் வஸ்திரங்களை நம்ம தட்சணையுடன் தானம் வழங்கலாம். சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்று வணங்குவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காக்கைக்கு தினம்தோறும் அன்னம் இடுவது, உளுந்து தானியத்தை தானம் செய்வது, கோவில்களில் நவகிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து வணங்குவதும், நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வதும், சனிக்கிழமைகளில் அதிகாலை வேளையில் நம்ம சுந்தரகாண்டம் படிப்பதும் ரொம்பவே நல்லது. ஏழரை சனியின் தோஷம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, சனி தோஷத்தால் இருக்கக்கூடிய துன்பங்கள் அதிகமாகும் நேரங்களில் கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் இரவு தலையணை அடியில் வைத்து உறங்கி பின்னர் காலையில் எழுந்து நீராடி சனி பகவானை நூற்றி எட்டு முறை வலம் வந்து ஒவ்வொரு வலம் முடிந்தவுடன் ஒரு உளுந்த தரையில் இட வேண்டும். உளுந்து தானியம் தானம் சனி பகவானின் நல்லாசை கிடைத்திட உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி துன்பத்திலிருந்து விடுபட சொல்ல வேண்டிய சனி பகவான் மந்திரங்கள் ஏழரை சனியா அஷ்டம சனியா இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், சனி பகவானின் கருணை உங்களுக்கு கிடைக்கும். சனி தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் சனி தசை சனி திசையின் போது சனியின் கடவுளான அனுமனை தினமும் வழிபட வேண்டும். என நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.